நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வபஅது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்ற சொற்பிரயோகம் மொழியிலே தூய்மை, விருத்தி என்ற கருத்துக்களை உணர்த்துவதாக நாங்கள் நோக்கினோம். அதே நேரம் ஜகாத் என்ற விடயம் இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய அறிஞர்கள் இமாம்களுக்கூடாக வரைவிலக்கணப்படுத்தப்படுகின்ற ஒரு ஒழுங்கும் காணப்படுகிறது. இஸ்லாமிய வரலாற்றிலே ஜகாத் என்ற விடயம் மிக விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. ஜகாத் என்றால் என்ன, அது என்ன, எதனை உணர்த்துகிறது, நாங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அதனோடு தொடர்பான சட்டங்கள் என்ன, அதனை எப்படி வரலாறு நெடுகிலும் அறிஞர்களும் இமாம்களும் விளங்கப்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்பது பற்றியும் நாங்கள் மிக விரிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த வகையிலே மொழியிலே ஜகாத் என்ற பிரயோகம் சுத்தப்படுத்துதல், அதே நேரம் விருத்தி செய்தல் என்ற கருத்தை உணர்த்துவது போலவே பரிபாசை, பரிபாசை என்று சொன்னால் டெக்னிக்கலி பரிபாசையில் இமாம்கள் அறிஞர்கள் ஜக்காத்தை எப்படி வரைவிலக்கணப்படுத்தினார்கள், ஜக்காத் என்றால் என்ன, இஸ்லாமிய சட்ட பரிபாசையில் ஃபிக்ஹ் கண்ணோட்டத்திலே அதற்கு என்ன பெருமானம் இருக்கிறது, அந்த வகையிலே அதனை பற்றிய Quran இலே வந்திருக்கிற சுன்னாவில் வந்திருக்கின்ற வசனங்களை விடயங்களை ஆராய்ந்த பொழுது அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை இங்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஜக்காத் என்று சொன்னால் அதனை வழங்குவதற்கு தகுதியானவர்கள், அதனை பெற தகுதியானவர்களுக்கு செல்வத்திலே குறிப்பிட்ட சில நிபந்தனைகள் பூர்த்தி அடைகின்ற பொழுது அந்த செல்வத்துக்கு உரியா உரித்தானவர்கள் அதனை பெற தகுதியான Quran சொல்லுகின்ற எட்டு கூட்டத்தார்களுக்கு வழங்கி வைக்கின்ற ஒரு பங்குதான் ஜக்காத் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. எனவே ஜக்காத் என்று சொல்கின்ற பொழுது அதற்கென்று சில வரையறைகள் காணப்படுகின்றன, நிபந்தனைகள் காணப்படுகின்றன. அதனை அது செல்வத்தோடு தொடர்பான கடமையாக இருக்கிறது. அது எல்லா ஒரு மீதும் கடமையாகுவதில்லை. அது குறிப்பிட்ட நிபந்தனைகள் பூர்த்தியாகின்ற பொழுது அந்த செல்வங்கள் ஜக்காத்துக்கு உட்பட்ட செல்வங்களாக மாறிவிடுகின்றன. எனவே அந்த வகையில் தான் ஜக்காத் என்ற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற பொழுதோ அது யார் மீது கடமையாகிறது, எத்தகைய பொருட்கள் மீது அது கடமையாகிறது, அது கடமையாகினவர்கள் எப்படி அதனை வழங்க வேண்டும், யாருக்கு வழங்கி வைக்க வேண்டும் என்பது போன்ற அந்த விடயங்களும் ஜக்காத் தொடர்பான விஷயங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. சூரத்து தௌபாவில் அல்லாஹு தாலா அறுபதாவது ஆயத்திலே ஜக்காத்து பெற தகுதியான எட்டு சாராரை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறான். எட்டு சாராரிலே ஃபகீர், மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்றவர்கள், மிஸ்கீன் ஓரளவு சராசரியான பொருளாதார நிலைகளோடு வாழுகின்றவர்கள், அல் ஆமிலூன அலைஹா அதனை ஜக்காத் நிர்வாகத்தை நடாத்தி செல்கின்றவர்கள், அல் முஅல்லஃபத்து குலூப், அதாவது புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அல்லது இஸ்லாத்தோடு நல்லிணக்கத்தோடு செயல்படுகின்றவர்கள் என்று Quran அவர்களை அடையாளப்படுத்தி செல்வதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே சேர்த்த இந்த செல்வத்தை உரியவர்களுக்கு போய் சேர் வைப்பதற்காக வழங்குகின்ற ஒரு கடமையாக ஜக்காத் இருக்கிறது. ஒரு உபரியான வணக்கமாக, ஒரு சுன்னத்தான வணக்கம் அல்ல. தான் விரும்புகின்ற வகையில் அதனை கொடுத்து விடலாம் என்பது அல்ல. அதற்கென்று சில கிரைட்டீரியா, சில நிபந்தனைகள் காணப்படுகின்றன. அவை பூர்த்தியாகின்ற பொழுது அவற்றை நாங்கள் சரியாக கால்குலேட் பண்ணி கணிப்பீடு செய்து முறையாக பார்த்து முறையாக வழங்குகின்ற ஒரு செயற்பாடாக, ஒரு வணக்க வழிபாடாக அந்த ஜக்காத் இருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வகையில் ஜக்காத் என்று சொல்லுகின்ற பொழுதோ குறிப்பிட்ட சில நிபந்தனைகள், வரையறைகள் பூர்த்தியாகின்ற பொழுதோ அது சரியாக முறையாக உரியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பொழுது அதனை நாங்கள் இஸ்லாமிய ஃபிக்ஹ் கண்ணோட்டத்திலே அல்லது பரிபாசை கண்ணோட்டத்திலே ஜகாத் என்று எங்களால் வரையறுக்கப்படுத்தி சொல்ல முடியும். இந்த அடிப்படை உண்மைகளையும் நாங்கள் ஜகாத்தை பற்றி பேசுகின்ற பொழுது புரிந்து கொள்ள வேண்டிய தேவைப்பாடும் கடப்பாடும் இருக்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.